நாடாளுமன்ற தேர்தலில் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று தொடங்கியது. மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் நட்சத்திர வேட்பாளராக பிரதமர் மோடி வாரணாசி தொகுதியில் போட்டியிடுகிறார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்தியாவின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்றது. ஏழு கட்டங்களாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேல் நடைபெற்ற தேர்தலில் இன்று இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக இன்று ஏழு மாநிலங்களில் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பதிமூன்று தொகுதிகளில், பஞ்சாப் மாநிலத்தில் பதிமூன்று மற்றும் மேற்கு வங்கம் மாநிலத்தில் ஒன்பது, பீகாரில் எட்டு, ஒடிசாவில் ஆறு, இமாச்சல பிரதேசத்தில் நாலு, ஜார்க்கண்டில் மூணு மற்றும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் ஒரு தொகுதியில் இந்த தேர்தல் நடைபெற்றும் வருகிறது. இன்றைய தொள்ளாயிரத்தி நாலு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதில் முக்கிய நட்சத்திர வேட்பாளராக பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிடுகிறார். மோடியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பாக அஜய் ராய் களத்தில் உள்ளார். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் தொகுதியில் பாஜக சார்பாக நடிகர் ரவி கிஷன், இமாச்சல பிரதேசத்தில் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் நடிகை கங்கனா ராணுவத் களத்தில் உள்ளனர். இமாச்சல பிரதேசம் மாநிலம் ஹமீர்பூர் தொகுதியில் பாஜக சார்பாக மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் போட்டியிடுகிறார். அது மட்டுமின்றி காங்கிரஸ் சார்பில் முன்னாள் முதல்வர் வீரபத்ர சிங் மகன் வீரமாதித்ய சிங் போட்டியிடுகிறார். மேலும் மேற்கு வங்க மாநிலம் டைமண்ட் ஹார்பர் தொகுதியில் முதல்வர் மம்தா பானர்ஜியின் சகோதரர் மகன் அபிஷேக் பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகிறார். இறுதிக்கட்ட வாக்குப்பதிவை தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளது. இன்றோடு நாடு முழுவதும் வாக்குப்பதிவு முடிவடையுள்ள நிலையில் வருகிற நாலாம் தேதிக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.